வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 24 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. தற்பொழுது தமிழ்நாட்டிலே தென் மாவட்டங்களிலே, இலங்கையிலும் தென் மாவட்டங்களிலும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. நேற்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்தின் உடுமலைப்பேட்டை பகுதியில் 36 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நெகமத்தில் கூட 20 மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. இப்படி மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை முன்னேறும் என்று அறிவித்தபடி கொஞ்சம் கிடைக்கப்பெற்ற தொடங்கியிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் அதே போல் திருத்துறைப்பூண்டி, தேவூர், திருவாரூர் தேவூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலையும் நேற்றைக்கு மழை. இன்றைக்கு தேதி 24, 27ஆம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதாவது வெறும் வெயில் மட்டும், புழுக்கம் மட்டும், வியர்வை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் இனிமேல் மதியம் மாலையில் இடிமழை பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நேற்றைக்கு திருத்துறைப்பூண்டி கிடைத்திருக்கிறது. நனைக்கு மழை, தூறல் மழை, லேசான மழையாக சுற்று வட்டாரம் எல்லாமே. இன்றைக்கும் அதேபோல் திருத்துறைப்பூண்டியோ அல்லது முத்துப்பேட்டையோ மன்னார்குடியோ அதன் சுற்று வட்டார பகுதிகளில் ஆங்காங்கே இருக்கும். தென் மாவட்டங்களில் பரவலாக இருக்கும். நேற்றைக்கு ஆவுடையார் கோவிலும் மழை. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில், மணமேல்குடி ஒட்டிய பகுதிகளெலாம் மழை. இன்றைக்கும் அதேபோல் நேற்றைக்கு எதிர்பார்த்த ஒன்று தான். சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம், மதுரை, திருச்சி மாவட்டத்தோட தெற்கு பகுதியெல்லாம் மழை எதிர்பார்த்திருந்த நிலையில் தொடங்கிவிட்டது மழை நேற்றே. இன்றைக்கும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். இதில் தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, மதுரை போன்ற மாவட்டங்களில் கூடுதல் பரப்பில் இருக்கும். இன்றைக்கும் திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் மற்றும் கரூருக்கும் நேற்றைக்கு மழை தான். கரூர், மேலும் புதிதாக ஓய்ந்திருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு தொடங்கும். நீலகிரி மாவட்டத்தில் ஏற்கனவே மழை பொழிந்து கொண்டிருக்கு. கூடலூர், பந்தலூர், இனிமேல் கிழக்கு பகுதிக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். கொடநாடு, கோத்தகிரி பகுதிக்கும்.
இப்படி படிப்படியாக 27ஆம் தேதி டெல்டாவில் கொஞ்சம் பரவலாகும். 28ஆம் தேதி டெல்டாவை தாண்டி இன்னும் கொஞ்சம் வடக்கையும் போகும். அதாவது மயிலாடுதுறையை தாண்டி கடலூர், அரியலூர், பெரம்பலூர். 28க்கு மேல் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும் 1ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் வடகடலோரம், திருவள்ளூர், சென்னை உட்பட ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அதாவது தற்பொழுது பெய்யும் மழை வெப்பச்சலன இடிமழை. கடும் புழுக்கத்திற்கு பிறகு வியர்வைக்கு பிறகு தான் பொழியும் மழை. மழைக்காலம் போல் இருக்காது வானிலை. கடுமையான வியர்வை சொட்ட, கடும் புழுக்கம் நிலவ, அந்த இடத்திலே காற்று லேசாகி மேலெழ, மேலெழுந்த காற்றை காற்று சுழற்சியோ அல்லது கடற்காற்றோ வந்து குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும் ஆங்காங்கே ஆங்காங்கே. அதன் அடிப்படையில் 27ஆம் தேதியிலிருந்து காற்று சுழற்சி இப்பொழுது தென் மாவட்ட நிலப்பகுதியில் மேல் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. படிப்படியாக அந்த காற்று சுழற்சி சற்று பரப்பில் அதிகரித்து டெல்டாவிற்கும் கொடுக்க போகிறது. அது படிப்படியாக கிழக்கு காற்றாக மாறிவிடும் அடுத்த காற்று சுழற்சி செயலிழந்த காற்று சுழற்சி காரணமாக. ஆக வரக்கூடிய 28ஆம் தேதிக்கு மேல் கிழக்கு காற்று, உயரழுத்த காற்று, ரெண்டு காற்றும், அதாவது குளிர் காற்றும் வெப்ப காற்றும் இணைந்து மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆனால் ஒரு ஊரில் மழை பெய்தால் எல்லா இடம், அதாவது ஒரு மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் பெய்து விடாது. ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், பெய்யும் இடத்தில் வலுத்திருக்கும், ஒதுக்கிய இடத்தில் அன்றைக்கே, அதாவது மதியம் பெய்யும் பொழுது மதியம் பெய்யலைன்னா மாலையில் கூட பெய்யலாம். ஒருவேளை அன்றைக்கு பெய்யலைன்னா அடுத்தடுத்த நாட்கள் பொழியும். ஆக இப்போ இனிமேல் படிப்படியாக மழைப்பொழிவு எல்லோருக்கும் கிடைக்க பெறும். ஆக ஆனால் அந்த வெயிலை, அந்த மழையை பெறுவதற்கு முன், அதற்கு முன் கடுமையான வியர்வையையும் புழுக்கத்தையும் அனுபவித்தாக வேண்டியிருக்கும். எந்த இடத்துல அதிகமாக புழுக்கமும் வியர்வையும் அனுபவிக்கிறீங்களோ அங்கே தான் மழைப்பொழிவும் கொடுக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், சேலம் கடுமையான புழுக்கம் இருக்கும், அதே நேரத்தில் மாலையில் மழைப்பொழிவையும் கொடுக்கும். வரக்கூடிய 27, 28லேருந்து முதல்ல தென் மாவட்டங்களுக்கு தொடங்கிய மழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இன்றிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடைந்து பிறகு கர்நாடக எல்லையோரமும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கக்கூடிய மரங்கள் அடர்ந்த பகுதிகளுக்கும் கிடைக்கப்பெறும். பிறகு 28லிருந்து வடகடலோரமும் ஒரு சில இடங்களில் பெய்ய தொடங்கி 1ஆம் தேதியிலிருந்து பரவலாகிவிடும். ஆக இந்த மழைப்பொழிவு முதல் வாரத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்குது. கண்டிப்பாக அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே வடகோடி திருவள்ளூர் தான் குறைவாக இருக்கும். பிற பகுதி தெற்கே தென்மேற்கே போக போக மழைப்பொழிவு பரப்பில் கூடும். அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். அதிலிருந்து அப்படியே வடகிழக்கு பகுதிக்கு வரும்பொழுது குறையும். ஆக நம்பர் 1 இடம் தென்மேற்கு பகுதி. நம்ம தமிழ்நாட்டோட தென்மேற்கு பகுதியில் நல்ல மழை இருக்கும். வடகிழக்கு பகுதியில் குறைவாக இருக்கும். அப்போ கர்நாடக எல்லையோரம்னா வடகிழக்கு பகுதியை விட கூடுதலாக இருக்கும். அதாவது ஆந்திர எல்லையோர கடலோர பகுதியை விட மேற்கே போக போக மழைப்பொழிவோட அளவு கூடுதலாக இருக்கும். இன்னும் தெற்கே போக போக மழைப்பொழிவோட அளவு கூடுதலாக இருக்கும். எல்லாமே வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், மதியத்திற்கு மேல், மாலை இரவு தான். ஆனால் எப்போ பெய்தாலும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே பெய்யாது. அது உடனடியாக மேற்கு நோக்கி நகர்ந்துடும். இலங்கையிலும் மழை உருவாகும். அந்த மழைப்பொழிவு இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நேற்றைக்கே முல்லைத்தீவெல்லாம் மழை. அந்த மழைப்பொழிவு அப்படியே அதுவும் மேற்கு நோக்கி நகர்ந்து பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடாவில் இறங்கி தமிழ்நாட்டின் தென்கடலோரத்திற்கும் வரும். நேற்று முன்தினம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. நேற்றைக்கு கொஞ்சம் வீக்காக வந்துச்சு. ஆனால் இன்றைக்கு மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தமிழ்நாட்டின் மழை கேரளா போகும், இலங்கை மழை தமிழ்நாட்டின் கடலோரம் வரும். இலங்கை மழை நள்ளிரவுக்கு பிறகு வரும். மதியம் தொடங்கும் மழை மாலை இரவில் கேரளா போகும். இப்படித்தான் மழைப்பொழிவு அமையும். காற்று குவிதல் என்பது மேற்கே குவியும். கிழக்கு காற்று தாமதமாக தொடங்குவதன் காரணமாக மேற்கே கொண்டு போய் குவிக்கும். ஆக நல்ல மழை இருக்கிறது மே முதல் வாரத்தில். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரத்தில் காற்று சுழற்சி வர இருக்கிறது தாழ்வு அமைப்பாக. கண்டிப்பாக 12ஆம் தேதி, 10ஆம் தேதிக்கு மேல் 11, 12, 13 தேதிகளிலே வலுவான மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு, பரவலான மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களுக்கு தெரிகிறது. கடலோர மாவட்டம் ஒட்டுமொத்தமே தெரிகிறது. ஆக அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை உண்டு. ஆக மே இரண்டாவது வாரம் 10ஆம் தேதிக்கு மேலே நல்ல மழை இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம். 11, 12, 13 தேதி, அடுத்தது 18, 19, 20 தேதி, 21, 22, 23 தேதிகள்லையும் மழை இருக்கும். ஆக காற்று சுழற்சியாகவோ அல்லது தாழ்வு நிலையாகவோ பகுதியாகவோ வந்து மழைப்பொழிவை வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேல், மே 10க்கு மேல் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது ஏப்ரலில் இருந்த மழைப்பொழிவை விட மே மழைப்பொழிவு சற்று கூடுதலாக தெரிகிறது. வெயிலுக்கு பின் தான் கடந்த ஆண்டு போல் 111 டிகிரி மாதம் முழுவதும் அக்னி நட்சத்திர காலத்தில் இருந்தது போல் இருக்காது. அவ்வப்பொழுது வெயில் கூடினாலும் 104, 105க்கு மேலே போகாது. ஏதாவது ஒரு நாள் 108க்கு போகலாம் ஒரு ஒரு இடங்களில், அதுவும் ரேர் தான். தமிழ்நாடு, கேரளா தவிர்த்து பிற மாநிலங்களில் தான் அதிகமான வெயில் இருக்கும். தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியே குறைவான வெயில் கேரளா. ஆகவே புதுச்சேரி, காரைக்கால் அடுத்த இடம். அடுத்த எல்லா மாநிலங்களுக்குமே அதிக வெயில் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். நம்மை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கோடை மழையும் இருக்கிறது, அளவான வெயில் தான் இருக்கிறது என்கின்ற ஒரு நம்பிக்கை கொண்டிருங்கள். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.